ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்களும் வாழ்த்துக்களும். அடியேன் Dr.S. Veluchamy, Sri Raghavendrar social and educational trust நிறுவனர் பேசுகிறேன். இம்மாதம் 17ஆம் தேதி முதல் 19ஆம் தேதி வரை மாலை 7 மணி முதல் 9 மணி வரை ஆன்லைனில் சந்திரன் மற்றும் சூரியனால் செய்யும் தொழிலை நிர்ணயம் செய்யும் வகுப்பு venmer academy சென்னையுடன் இணைந்து நடத்தப்படவிருக்கிறது. இவ்வகுப்பில் இந்த சந்திரனால் ஒருவருக்கு தொழிலை நிர்ணயம் செய்யலாம், சூரியனாலும் ஒருவருக்கு தொழிலை நிர்ணயம் செய்யலாம் என்று வகுப்பு மிக மிக தெளிவாக நடத்தப்படவிருக்கிறது. சந்திரனுக்கு இன்னொரு பெயர் இந்து. சந்திரனை அடிப்படையாக வைத்து இந்து லக்கணத்தையும் ஜீவனத்தையும் எளிமையாக அறிந்து கொள்ளலாம். ஒருவருக்கு விருப்பமான தொழில் மற்றும் வருமானத்திற்கு இந்து லக்கணத்தை பயன்படுத்தலாம். இந்து லக்கணத்தை தனிப்பட்ட ஒரு லக்கணமாக ஆய்வு செய்தோமானால் ஒருவருடைய ஜீவனத்தை எளிதில் தீர்மானித்து விடலாம். ஒரு ஜாதகருக்கு திருப்திகரமாகவும் லாபகரமாகவும் மன மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு தொழிலை கூற வேண்டியது நம்முடைய கடமையாகும். ஜாதகருக்கு இயற்கையாக இருக்கக்கூடிய திறமைகள் இதற்கு வழிவகை செய்கிறது. சந்திரன் சிந்தனைக்கு காரகர் ஆகிறார். ஆகவே இந்து லக்கணம் என்பது சிந்தனா லக்கணம் ஆகிறது. எனவே இந்து லக்கணம் ஒரு ஜாதகரின் சிந்தனையை தெளிவாக காட்டுகிறது. ஒவ்வொருவரும் தனது சிந்தனைக்கு திருப்திகரமாக இருக்கும் ஒரு செய்கையே செய்ய விருப்பம் உள்ளவர்களாக இருப்பார்கள். எனவே மனோகாரகராகிய சந்திரன் சிந்தனை மற்றும் மன நிறைவு இவைகளுக்குள் ஒரு நேரடி தொடர்பை ஏற்படுத்துகிறார். லக்கணத்திலிருந்து 9ஆம் வீடு பாக்கியஸ்தானமானதால் அது அதிர்ஷ்டத்தையும், சந்திரனிலிருந்து 9ஆம் வீடு சிந்தனையின் முக்கியத்துவம் குறிக்கிறது. இவ்வாறாக அதிர்ஷ்டத்திற்கும் சிந்தனைக்கும் ஒரு நேரடி தொடர்பு இந்து லக்கணத்தால் ஏற்படுகிறது.
நாம் ஒருவரின் ஜீவனத்திற்கு இந்து லக்கணத்தை உபயோகிப்போமானால் லாபகரமானதாகவும் மன நிறைவை தரக்கூடிய ஒரு வேலையும் தேர்ந்தெடுத்து கொடுத்து விடலாம். இவ்வகுப்பில் கிரகங்களின் இயற்கை தொழில் காரகங்கள், ராசிகளின் இயற்கை தொழில் காரகங்கள், அடுத்ததாக தொழிலை நிர்ணயிப்பதற்கான விதிகள் யாவும் தெளிவு பெற நடத்தப்படவிருக்கிறது. இதற்கு மேல் சூரிய பகவான் நிலையை ஆய்வு செய்து ஒருவருக்கு வருமானத்திற்கான தொழிலை நிர்ணயித்து விடலாம். சூரிய பகவான் ஜோதிடத்தில் ஆத்மகாரகராகவும் அரசாட்சி செய்யவும் கிரகமாகவும் இருக்கிறார். ஜாதகத்தில் ஒருவரின் உடல் ஆரோக்கியம், உயிர் சக்தி, ஆயுள், தொழில், ஆன்மீக ஈடுபாடு முதலியவற்றை ஆராய்ந்து கூற சூரியன் மிகவும் முக்கியமானவர். ஒருவரின் வாழ்க்கை தொழிலில் அல்லது ஜீவனத்திற்கு முன்னுரிமை அளிப்பதற்கு சூரியன் அமர்ந்த ராசியின் தன்மையையும் பாவத்தையும், சூரியன் நின்றுள்ள நட்சத்திரத்தையும், சூரியனோடு சேர்ந்து அமர்ந்துள்ள கிரகங்களையும், சூரியனை பார்க்கும் கிரகங்களையும் மிக கவனமாக ஆராய்தல் வேண்டும். மேலும் சூரியன் நவாம்சத்தில் அமர்ந்த நிலை மிகவும் முக்கியமான ஒன்றாகும். இந்த தகவலுக்கு மேலாக சூரியனிலிருந்து 10ஆம் வீட்டின் நிலையையும் ஆய்வு செய்தோமானால் ஒருவருக்கு வருமானத்துக்குரிய தொழிலை மிக எளிதாக நிர்ணயித்து விடலாம். அதிகப்படியான உதாரணங்களுடன் உங்களுடைய ஜாதகத்தையும் அவ்வப்போது ஆய்வு செய்யப்படும். வகுப்பில் கலந்து கொள்பவர்கள் ஒரு தனி நோட்டில் சுமார் 40 பக்கங்களுக்கு ஒரு ஜாதக கட்டம் முன்னதாக போட்டு வைத்துக் கொள்ளுங்கள். அப்போதுதான் புரிந்து கொள்வது எளிமையாக இருக்கும். வகுப்பின் வேகத்தோடு ஒன்றி போகவும் வசதியாக இருக்கும். 3 நாள் வகுப்பிற்கு கட்டணம் ரூபாய் 601 மட்டுமே. தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: திருவாளர் KS Asokan, நிறுவனர், Venmer academy, Chennai. Cell number 80 56 37 97 97 மற்றும் 91 50 80 77 5. அதற்கு முன்னதாக நம்முடைய சந்திர சூரிய நாடி முறையில் தொழிலை சந்திர சூரிய நாடி முறையில் தொழிலை நிர்ணயித்தல் புத்தகம் வாங்கிக் கொள்வது நலம். ஜிபே நம்பர் 9994190388 ரூபாய் 300 மட்டும் செலுத்திவிட்டு உங்கள் விலாசத்தையும் தெரியப்படுத்துங்கள். உடன் அனுப்பி வைக்கிறேன். நன்றி. வகுப்பில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.